அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
எட்டாயிரரூவா வாடகையில் ஒரு புத்தம் புதிய வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒரு பால்கனி வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை பசுமலைக்கு பக்கத்தில் வரும். வீடு புது வீடு, ரெண்டு பெட்ரூம் வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை எட்டாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். எந்தவித கமிஷனும் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வீடு இப்போ அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள். வீடு மாடி வீடு, வாசல் வடக்கு பார்த்த வாசல், தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம்.